என்ன பண்ற? பத்திரம் பத்திரம். தூ தூ தூர்னு ஏதாவது பண்ணிட்டு இருப்பியாடா? திமிர் பிடிச்சவனே. சுச்சு, மெதுவா மெதுவா மெதுவா. ஐயோ, என்ன ஐயோ? இதுக்கெல்லாம் யார் ட்ரெயினர்? ஆ இந்தடி சரி, நீ தானே அடுத்து நேரம் பொறுப்பார். புதுசாக பையன் ட்ரைனிங் எடுக்கான். ஏய், அங்கேருந்து அப்படி குதிப்பானா? நீ யாருக்கு சொல்லி கொடுத்துட்ருக்க? சொல்லி கொடுத்துட்டு இருக்கியா? கரெக்டாக குதிக்கிறேன்னு கேட்டுட்டு இருக்கியா அவங்க அம்மா கிட்ட? ஏய், எங்கடி போகிற மலையில? ஐயோ, முடியாது முடியாது, மழை பெய்யுது. சி, ஒழுங்கா ஏறுறா கிறுக்கு பையல. டோபி பாரு, டோபி டோபி டோபி, சாப்பிட்டியாம்மா? என்னையம்மா அடிக்கிற? சாப்பிட்டியா? என்ன அடிக்கும், மாணவரே அடிக்கும். வே, எதுக்கு அடிக்கிற? ம் ம் தொடக்கூடாது. ஓடி போயிட்டான். குறும்பு என்ன பண்ணுறீங்க இங்கே சார்? குறும்பு சார் என்ன பண்ணுறீங்க? என்ன யாரா ஓடி போய் உள்ளே போய் ஒரு மாதிரி கத்துறது? மழை பெய்யுது, நின்று நின்று பெய்யுது. வீடியோ எடுக்கலான்னு வந்தால் எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. இவங்களை வச்சுக்கிட்டு அச்சச்சோ. டேய், வாழை மிதிச்சிட்டேன். வலிக்கலையா உனக்கு? மேலே மேலே பார்க்கறது எப்படி ஏறுறது? ஏதாவது சேட்டை பண்ணுமே, என்ன பண்ணலாம்? அதானே குறு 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 குறுங்கும் போல இருக்கு சேட்டை பண்ணலன்னா. ஏய், மெதுவா மெதுவா. அச்சோ, பார்த்து பத்திரம். கேட்ல ஏறி விளையாடுறதுல என்ன ஜாலி உங்களுக்கு? வேண்டா, அடுத்து இது ஏறுது, அடிக்குது அது. அச்சோ அச்சோ, வளைஞ்சு நெளிஞ்சு தள்ளி விட்டுறாதடா அவனை. வா கீழே வா. நின்றுக்கிட்டு பார்க்கறதுக்கு எதுக்கு இப்போ இந்த வேலை? ம், இதுக்கு இப்போ எதுக்கு இந்த வேலை? கண்ணு அடிக்காத நீ ஜிஜோ, கண்ணு அடிக்க.
யாராவது வந்து கேட்டு திறந்தா என்ன ஆகுது இப்போ? ம், கேட்டு மேலே நின்றுட்டு பார்வை. அடுத்து இவன் பார்க்குறான் எந்த பக்கமாக ஏறுறது. ஏ தலைகீழ தொங்கிக்கிட்டு இருக்கு. ஏய் ஏய், சமோசா வருது. மழையில நனைஞ்சிக்கிட்டே வராரு போல இருக்கு. சமோசா வைக்கிறாரு. ஓ, அப்பா. மச்சா, இது மாதிரி குதிச்சாதான் கால் உடையும், அப்புறம் நொண்டிக்கிட்டு திரிவீங்க. ஜிஞ்சர் உனக்கு ஒழுங்கா இறங்க தெரியல, கேர்ஃபுல்லாக இறங்கணும். நீ எங்கே போய் ஏறலான்னு பார்த்துட்டு. ஏய் என்ன வெளியே குத்து, கீழே இறங்க.
சமோசா சமோசா
கண்ணா பின்னாலும் உழுகுறீங்களாடா மேலே இருந்து. சமோசா வாங்க,
சமோசா.
சமோசா வாங்கலாமா? சரி டாம், உனக்கு சமோசா வேணுமா?
எவ்வளோக்கானா?
இந்த வரேன் இருங்க. எவ்வளோக்கு வாங்கலாம்? 25 ரூபாய்க்கு வாங்குவோமா? பாப்பா நேற்றே வாங்க சொன்னான்.
எவ்வளோக்கு?
25. மழையில் நனைஞ்சிட்டு வியாபாரம். திடீர்னு வந்துருச்சோ மழை?
ஆமாங்க.
பார்த்து.
3 6 9 10.
நிறைய இருக்கா இன்னும்?
இன்னும் எல்லாம் இருக்குங்க, கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது.
ம்
இன்னைக்கு கம்மியாக தாங்க எடுத்தேன். நேற்று மழையில் விற்றுட்டேன்.
ம் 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 ம்
4 10 ரூபாங்க. 10 வைக்கணும் 11 வச்சுருக்குங்க. சரி சரி.
பரவாயில்ல பரவாயில்ல, எப்பயும் ஒரு எக்ஸ்ட்ரா தானே வைப்பீங்க.
ஆமாம் ஆமாம். அங்கே கடையில் விலைய ஏற்றிட்டாங்க.
சீக்கிரம் முடிச்சுட்டு போங்க, மழையில நனைஞ்சிக்கிட்டு.
ஆ, அதே அன்றைக்கி கடன் கொடுத்துருங்க மார்க்கெட்டில் இன்றைக்கி வேறு.
சரி சரி.
ஆ, அதான் வச்சுருக்கேங்க.
ம், இங்கெல்லாம் திங்க மாட்டாங்க சமோசா. சித்திக்கு கொடுப்போமா? சித்திமா சமோசா.